விவசாயத்தம் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்து பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மூணு விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. ஒரு மயில காலக்கண்ணுங்க, ஒரு காரி காலக்கண்ணுங்க, ஒரு செவலை காலக்கண்ணு, மூணு விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தில் புண்ணாக்கு வந்திருக்குதுங்க, புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் வந்து பார்க்க போகிறோங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நல்லா கருந்தாரக்கண்ணு, நல்லா கருந்தார மயிலையில், நல்லா கற்காயில், நல்ல கோபுரத்தமிழ் அமைப்புலைங்க, பட உடப்பும் ஆகட்டும்ங்க, கொம்பு தலையில் ஆகட்டும்ங்க, திமிழ் கட்டாகட்டும், எல்லா வகையிலும் தெளிவான கண்ணுங்க. தாமணி சுழியோட நல்ல கால் கருப்பில் நல்ல நிறக்கால்லைங்க, நல்லா நெட்டு விட்டுருக்குதுங்க, நல்ல கைகால் ஊக்கம் இருக்குது, வால் சன்னம் தெளிவாக இருக்குதுங்க. அருந்தாடையில் முகத்தில் அருமையான முகம்ங்க, நல்லா சிறுங்காது, கொம்பில் நேர் கொம்பில், நடுமுது நெரிசல் இல்லாமல், வயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவான கண்ணுங்க, சுழி சுத்தமான கண்ணுங்க. இதுக்கு வயது பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து மாதம் வயது இருக்குங்க. நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வருங்க. தேவைப்படும் நம்பர் ஸ்க்ரீனில் தேவையான நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. கழிப்பு சுழி குறைப்படுதல் எதுவும் இல்லைங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நெத்தியில் ஒரு சுழி, கொம்புக்கு பின்னாடி ஒரு சுழி, முதுகுக்கு பின்னாடி ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. தாமணி சுழியோடு இருக்குதுங்க. கால் விலங்கோ வால் விலங்கோ எதுவுமே வந்து இல்லைங்க. கண் எல்லா வகையிலும் தெளிவான கண்ணுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தேவையான நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் இருக்குதுங்க. நம்ம Venthan cattle farm விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த ஒன்பது மாதமான காளை கண்ணோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம Venthan cattle farm இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல ஜெட் Blackல வரக்கூடிய Black டைமண்ட்னு சொல்லாமல் வந்தோமா, நல்ல ஜெட் Blackல வரக்கூடிய இரட்டை தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல தோல் நயம் ஆகட்டும்ங்க, கொடிதாடை ஆகட்டுங்க, காது நல்லா அருங்காது, கொம்பில் நேர் கொம்புங்க, முகத்தில் அருமையான முகமுங்க, நல்ல நெட்டு வெட்டில் நல்ல கைகால் ஊக்கத்தில் தெளிவான காலக்கண்ணாக வந்து சேருங்க. கண்ணு தெளிவான கண்ணு, காராம்பசு காளை கண்ணுங்க. மறையோ வெள்ளை புள்ளி எதுவும் இல்லை. இதுக்கும் தாமணி சொல்லி இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. உள் நாக்கு காதோடைய உள்மடல் எல்லாமே கருப்பு. நல்ல கைகால் ஊக்கத்தில் நல்ல இரட்டை தெய்வம் அமைப்புலைங்க. நெட்டு வெட்டில் தாடகுடி இல்லாமல் நல்லா படபடப்பில் நல்ல வால் சின்னம் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்று, எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. குறை கடவுல எதுவும் இல்லைங்க, தெளிவாக இருக்குது. கால் விலங்கோ வால் விலங்கோ எதுவும் இல்லை. இருக்க வேண்டிய சுழி சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் வயது இருக்குங்க. ஜெட் Blackல வரக்கூடிய காராம்பசு காளை கண்ணுங்க. இதோட விற்பனை விலை இருபத்தி ஆறு ஐநூறு சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டாங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கண்ணு தெளிவான கண்ணு. நாளைக்கு பூச்சிக்காலை காட்டுங்க, ரேஸுக்காகட்டுங்க, ஒரு அழகுக்காகட்டுங்க, எல்லா வகையிலும் வந்து காராம்பசு காளைக்கண்ணு தெளிவான கண்ணாக நல்ல வாழை இறக்கத்தோட தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம Venthan cattle farm மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளை கண்ணுங்க. செவலை கண்ணு நல்லா நெட்டு வெட்டில் சின்ன முகத்துலேங்க, நேர் கொம்பில் தெளிவான கண்ணுங்க. இந்த வாரம் போட்டிருக்கக்கூடிய மூணு கண்ணுமே மூணு நேரத்துக்கு மூணு கன்று போட்டுருக்குறேங்க. மூணுமே தெளிவான கண்ணுங்க.
நீங்கள் செவலக்கன்று பார்த்தாலே தெரியும், சிலையிறது பயன்பாடாகட்டும், இந்த மாதிரி எல்லா பயன்பாட்டுக்கும் இந்த கன்று ஏற்றதாக வருங்க. நல்லா நேர்கோம அமைப்புங்க. கோபுர திமிழ் அமைப்பில் நல்ல மிகுந்த திமிழ் கட்டில் வருங்க. நல்ல தெளிவான கன்று, செவலக்கன்று. ஒரு கண்ணா ஒரு கன்று நல்ல கன்று செவலக்கன்று வாங்கி வளர்த்தணும், நல்லா ஆசைக்கு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எட்டு பல் தெளிவாக இருக்குதுங்க. நடுவயிறு நெரிசல் இல்லாமல், வயிறு தொங்கல் இல்லாமல், நல்லா முதுகு சட்டத்தில் நேர் முதுகு சட்டத்துலேங்க, நல்லா பட உடப்பில் ஒரு துளி கூட கொடிதாடையே இருக்காதுங்க. நல்லா கருவணி செவலையாக, நல்லா வால் சன்னமாகட்டுங்க. முகத்தில் அருமையான முகமுங்க. நல்லா கை கால் ஊக்கம். ஒரு ஏழு டு எட்டு மாதம் வயது இருக்குங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த செவலை காலக்கண்ணுங்க. நம்ம Venthan cattle farm விற்பனைக்கு இருக்குது. நம்ம Venthan cattle farm எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் காங்கேயம் ரோட்டில் நம்மளது வந்து ரங்கப்பையங்கான் பஸ் ஸ்டாப். அங்கே வந்தீங்கனாலே வந்து நம்மளோட ஃபார்ம் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் கூகுள் மேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Venthan kangayam கேட்டில் ஃபார்ம்னு சொல்லி நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கனாலே Venthan கேட்டில் ஃபார்ம் போட்டாலே வந்து உங்களுக்கு கூகுள் மேப் தெளிவாக நம்ம பண்ணைக்கே வந்துடுங்க. இது தவிர இனச்சேர்க்கை காளைகள் வச்சுருக்கிறவங்க. இது தவிர மக்காச்சோளத்தில் புண்ணாக்கு வந்துருக்குதுங்க. அதுவும் வந்து டீலர் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க. தேவைப்படும் நண்பர்கள் மக்காச்சோள புண்ணாக்கு வேணாலும் தொடர்பு கொள்ளலாங்க. அதை பற்றின முழு விவரம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாமுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, சுழி சுத்தமான கண்ணுங்க. விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டாங்க, அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கட்டாயம் ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது தவிர காங்கேயம் காலையில் வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறவங்க. நீங்கள் கொண்டு வர முடியாத நண்பர்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து காலையில் இனச்சேர்க்கை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்காங்க. டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோள புண்ணாக்குங்க. அதாவது மக்காச்சோளத்தில் புண்ணாக்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு புது விதமாக தான் இருக்குங்க. வெறும் மக்காச்சோளத்தை மட்டும் பயன்படுத்தி எண்ணெய் எடுத்துகிட்டு அதில் வரக்கூடிய புண்ணாக்கு வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இப்போ தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. யார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் கேட்டில் ஃபீட்ஸ்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்க அவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே அவங்க தான் வந்து டீலர் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து டீலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குதுங்க. தேவைப்படும் நம்பர் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டமில் காங்கேயமுங்க, முத்தூருங்க, கொடுமுடி, நத்தக்கடையூருங்க, வெள்ளக்கோவில், சிவகிரி, இந்த மொத்தம் ஆறு ஊருக்கு வந்து நம்ம டீலர்ஷிப் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ஆறு ஊருக்கு வந்து நம்ம வந்து எல்லா கடையிலையும் வந்து நம்ம வந்து சப்ளை பண்ணியிருக்கிறோமுங்க. இது தவிர சாம்பிளுக்கு வேணும், மா மூட்டையில் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, புதுசாக ஒன்று சொல்கிறீங்க, நம்ம வந்து வேணும் அப்படின்னு கேட்குற நண்பர்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் வசதி, பார்சல் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இருபது கிலோ பேக்கில் வருதுங்க. அதை தவிர நாற்பது கிலோ பேக்கில் வருதுங்க. கிலோ நாற்பது ரூபா வருதுங்க. ஒவ்வொரு கிலோ என்னென்ன ரேட் வருது அப்படிங்கிற நம்ம தெளிவாக சொல்லிடலாமுங்க. டீலர்ஷிப்பாக இருந்தால் டீலருக்கு என்ன ரேட் வரும் அப்படிங்கிறது சொல்லிடலாமுங்க. இந்த புண்ணாக்கு வந்து மணிக்கணக்காக நீங்கள் வந்து மற்ற புண்ணாக்கு விட்றாப்புல ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் விட்றவங்களாம் கிடையாதுங்க. புண்ணாக்கு எடுத்து உள்ளே போட்டிங்கனாலே வந்து அடுத்த செகண்ட் ஊறுறதை நீங்கள் கண்ணார பார்க்கலாமுங்க.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் நீங்கள் கூட கூட செகண்ட்ஸ் பாருங்கள். இப்போ தான் தூக்கி உள்ளே போட்டோம். உள்ளே போட்டு ஒரு இருபது செகண்ட் கூட இருக்காதுங்க, ஃபுல்லாக ஊற ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வீடியோ பேசிட்டு இருக்கிறப்ப நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் போட்டிங்கன்னா ஐநூறு கிராம் அளவுக்கு உரிக்குதுங்க. இதோடைய இந்த மக்காச்சோள புண்ணாக்குடைய ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ போட்டு அஞ்சு கிலோ தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அஞ்சு கிலோவுக்கும் உரிக்கும். நல்லா வந்து திடமான ஒரு பொருளாக வந்து மாறிக்குங்க. வேறு எந்த புண்ணாக்குலேயும் வந்து ரெண்டு நிமிஷத்தில் ஒரு கிலோ போட்ட புண்ணாக்கு நாலரை கிலோவில் வந்து ஐந்து கிலோவாக வந்து தண்ணி ஊற்றி உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோ அளவுக்கு ஊறக்கூடிய புண்ணாக்கு எதுவுமே கிடையாது. மக்காச்சோள புண்ணாக்கு மட்டும்தான் ஸ்பெஷாலிட்டி இருக்குதுங்க. அடுத்து இது எது எந்தெந்த மாடுகளுக்கெல்லாம் கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா எருமை கொடுக்கலாங்க, மாடுகளுக்கு கொடுக்கலாமுங்க, ஆட்டு பண்ணை வச்சுருக்கீங்க கொடுக்கலாமுங்க, செம்பரியாட்டு பண்ணையில் கொடுக்கலாமுங்க, கோழிக்கும் கொடுக்கலாமுங்க. மாடுகள் கன்றுகளுக்கு கொடுக்குறனால பார்த்தீங்கன்னா செனப்பிடிக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எதுவும் வராதுங்க. மூட்டையிலே தெளிவாக போட்டிருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கெமிக்கல் ஃப்ரீன்னு போட்டிருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கெமிக்கல்ஸ்க்கு இதை ஆட் பண்ணுவாங்கன்னு நினைக்க வேண்டாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய புண்ணாக்கோட ரேட் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் தேங்காய் புண்ணாக்காகட்டும்ங்க, மற்ற புண்ணாக்காகட்டும் எல்லாமே கம்பேர் பண்ணும்போது எல்லாம் ஒரே ரேட்டில் தான் வருங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாக தான் வருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த புண்ணாக்கும் இவ்வளோ குயிக்காக ஊறாது, இவ்வளோ சீக்கிரம் வந்து உபரி வராதுங்க. இந்த புண்ணாக்கில் ஃபேட் கண்டென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் லேப் டெஸ்ட்டோட ஃபேட் கண்டென்ட் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் வந்து மாடுகளுக்கோ எருமைகளுக்கோ கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கட்டாயம் சேர்த்தி வருங்க. புண்ணாக்கு தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஒரு மூட்டையிலேருந்தே வந்து மக்காச்சோள புண்ணாக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து நாற்பது கிலோ பேக்கு இருபது கிலோ பேக்கில் வந்து பார்சல் அனுப்பிச்சி கொடுத்துட்டு இருக்கிறவங்க. மாடுகள் கன்றுகளுக்கு செனை பிடிக்காத போகிற ப்ராப்ளமும் இதெல்லாம் எதுவுமே வராது. புதுசாக வந்திருக்குது, கட்டாயம் ரிசல்ட்டும் இருக்குதுங்க. நம்ம venthan cattle farm பொறுத்தளவுக்கு தெளிவாக வராதது எதுவுமே நான் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டோம். நம்ம போட்டு பார்த்தோம், தெளிவாக இருக்குது. அதனால் வந்து நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஒரு மூட்டை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து ரிசல்ட் தெரியும், நீங்களே வாங்க ஆரம்பிப்பீங்க. மாடுகளுக்கு வயிற்றுல கட்டாதுங்க. அதாவது நீங்கள் மக்காச்சோளம் மாவாக போட்டிங்க அப்படின்னா வந்து குடலில் தான் அப்பமாக விளைஞ்சு அசைக்க வராதுங்க. இதை பொறுத்தளவுக்கு நம்ம மக்காச்சோள புண்ணாக்கு பொறுத்தளவுக்கு நல்லா அசைக்க வருங்க. நல்லா உ உபரி வர்றதுனால பார்த்திங்கன்னா வயிறு நம்புங்க. அதனால் வந்து புண்ணாக்கு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இதே பேர் வேஸ்ட்டு கூட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பேர் வேஸ்ட்டு வந்து ஈரப்பதமாக தான் வருங்க. அது கிலோ பதினஞ்சு ரூபா லெவலில் கொடுத்துட்ருக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாளுக்கு மேலே வச்சிருக்க முடியாதுங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாதுங்க. அதனால் வந்து மற்ற புண்ணாக்கை கம்பேர் பண்ணும்போது நம்ம புண்ணாக்கு உபரி வருதுங்க. ஒரு கிலோ போட்டு அஞ்சு கிலோ தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஆறு கிலோ புண்ணாக்கு ஆகுங்க. அந்தளவுக்கு உபரி வந்துடுங்க. டெஸ்ட்டு ஃபேட் எஸ்என்எஃப் கட்டாயம் சேர்த்தி வருங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்தே வாங்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பார்சல் வசதியும் கொடுத்துட்ருக்குறவங்க. அதுபோக தமிழ்நாடு ஃபுல்லாக டீலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்கிறாங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கடையில் போய் கேட்டாலும் மேக்ஸிமம் எல்லா கடையிலையும் கிடைக்கிற அளவுக்கு எல்லாம் டீலர்ஸ் வந்து பண்ணிக்கிட்டாங்க. உங்கள் ஏரியாவில் நீங்கள் டீலர்ஷிப் பண்ணணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாடுகளோட வரத்துன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் இல்லைங்க, ஒரு அளவாக தான் இருந்ததுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கேரளா சைடில் மழை ஆரம்பிச்ச அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெருசாக வாங்கக்கூடிய வியாபாரிகளோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சுங்க. உள்ளூருக்குள்ளே மாடு கன்றுகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிக்கிச்சுங்க. பெருசாக வந்து வியாபாரத்துக்காக வரலைங்க. இந்த கிடாரிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு குறை கடவாக போச்சுங்களே, நான் வாங்கியிருப்போங்க. கன்று தெளிவான கன்று, ஒரு சைடு மட்டும் லைட்டாக குறை கடவாக இருந்ததுனால வாங்கலைங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம், இதெல்லாம் பார்த்து தான் வந்து Venthan cattle farm நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. அதனால் வந்து இது மாதிரி குறைகள் இருக்கக்கூடிய கன்றுகள் வந்து கன்று சூப்பர் கன்னாக இருந்தாலும் குறைகள் இருந்தால் நம்ம வாங்க மாட்டோங்க. அதனால் வந்து அது தெளிவாக நம்ம சொல்லிடலாமுங்க. திருப்பதி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எண்ணிக்கை கம்மியாக தான் இருந்ததுங்க. மாடு கன்னோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுங்க. ஓரளவுக்கு வந்து வந்து அதனால் வந்து பார்த்திங்கன்னா லைவ் போஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல மாடுகள் எதுவும் வரலைங்க. அதான் நம்ம நினைக்கிறப்ப கூறான மாடுகளாக செனை பிடிக்கக்கூடிய தருவாயில் எதுவும் வரல. நம்ம லைவ் போஸ்ட் பண்ணுறோம். இந்த ஆனால் ரெண்டு மூணு வாரமாக சொல்லிகிட்டே தான் இருக்கிறோங்க. லைவ் போஸ்ட் பண்ணுறோம். ஆனால் வந்து சார்ஜ் இது சாரி அங்கே வந்து டவர் ப்ராப்ளம் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா வந்து சரியாக வந்து அங்கே வந்து ரீச் ஆக மாட்டேங்குதுங்க. நம்ம எல்லாம் அடுத்த வாரத்தில் கன்ஃபார்ம் அதை கட் பண்ணிடலாமுங்க. இது தவிர பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தை லைவ் போஸ்ட் பண்ணுறவங்க நிறைய நண்பர்கள் கேட்டிருப்பீங்க. திருப்பூர் லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அங்கே இறைச்சிக்காக வரக்கூடிய மாடுகளை அப்போதைக்கப்போ லைவ் போஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது வாரந்தோறும் திங்கக்கிழமைங்க காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் சந்தை நடக்குதுங்க. அதில் நம்ம ஒரு எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் லைவ் போஸ்ட் போடுவோங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய மாடுகளை நம்ம வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக வந்து லைவ் போஸ்ட் பண்ணி விவசாயிகளுக்கு நல்ல மாடுகளை நம்ம வந்து நேரடியாக வாங்கி கொடுக்குறக்காக வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றி வளர்ப்புக்காக கொடுக்கணுங்கிறக்காக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த லிங்க் எப்படி வேணும் உங்களுக்கு வந்து பயன்படணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் திருப்பூர் லைவ் சந்தையுடைய வீடியோ லொக்கேஷன் அனுப்பிச்சுடுங்கன்னு சொல்லுங்கள். இல்லை வந்து திருப்பூர் லைவ் போஸ்ட்டுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்பிச்சுடுங்கன்னு சொல்லி ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிட்டிங்க உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அது தவிர வந்து ப்ரீடிங் குரூப் வச்சுருக்கிறோங்க. ப்ரீடிங் குரூப் எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா காங்கேய மாடுகள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேய மாடுகள் வளர்ப்பாளர் ஒன்று ஒன்று இணைச்சு எல்லா ஏரியாலையும் வந்து காளைகளை வந்து கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய மாடுகளை காளைக்கு சேர்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதனால் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக காளைகள் மாடுகள் வச்சுருக்கிறீங்க எல்லாருமே அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க் வேணும், ப்ரீடிங் குரூப் லிங்க் வேணும்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்புங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து உங்களோட காங்கேய மாடுகளோ காளைகளோ இருந்தால் மட்டும்தான் வந்து ப்ரீடிங் குரூப்பில் நம்ம வந்து சேர்த்திக்க முடியுங்க. இல்லாதவங்க லைவ் போஸ்ட்டில் ஆட் ஆகிக்கலாமுங்க. அதே மாதிரி தொடர்பு கொள்ளக்கூடிய நண்பர்கள் பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து நைட் ஏழு மணி வரைக்கும் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு மேலே முடிஞ்ச அளவுக்கு வந்து கால்ஸை தவிர்த்துங்க. ஏதாவது எமர்ஜென்சினா மட்டும் கால் பண்ணுங்கள். மாடுகள் கன்றுகள் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது தவிர பார்த்திங்கன்னா காங்கேயம் காளைகள் இருக்குதுங்க. அதை வந்து டோர் டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. டோர் டெலிவரி தேவைப்படும் நண்பர்களும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது தவிர காங்கேயம் கா மாடுகளாகட்டும்ங்க, கிடாரிகளாகட்டும்ங்க, காலக்கண்ணாகட்டும்ங்க, கறவை மாடாகட்டும்ங்க, எருமைகளாகட்டும்ங்க, இதில் எது விற்பனைக்காக உங்கள்கிட்ட இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல மாடுகளை கன்றுகளாக இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. உங்களுக்கு வேணும்னாலும் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாங்கியும் தந்துட்டு இருக்கிறோங்க. நம்ம Venthan cattle farm இருக்கிறதே நம்ம வந்து நல்ல கன்றுகளாக இருந்தாலும் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக நல்ல தரமான காங்கேயம் மாடுகள், காங்கேயம் காளைக்கன்று, கிடாரிக்கன்று எல்லாமே வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறோம். ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சி கொடுத்தும் இருக்கிறோங்க. தவிர Venthan கேட்டில் ஃபீட்ஸ்ன்னு சொல்லி ஆரம்பித்து நம்ம இப்போ மக்காச்சோள புண்ணாக்கும் கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்தது வந்து கலப்பு தவிடுக்கான ஃபார்முலாம்ஸ் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. அதிகபட்சம் இன்னொரு இருபது நாளில் எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் ஆட் பண்ணாமல், மொலாசஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் தரமான மாடுகளுக்கான கலப்பு தீவனம் வந்து இருபது நாள் இல்லை அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைக்கிற அளவுக்கு நம்ம வந்து அதுவும் வந்து பார்சல் வசதியிலேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துடலாமுங்க. எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நம்ம கலப்பு தீவனம் வந்து அடுத்து லான்ச் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீயாக தான் இருக்குங்க. எந்த விதமான மாடுகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே அதில் ஆட் ஆகாதுங்க. தெளிவாக இருக்கும். அடுத்து இன்னொரு இருபது நாளில் வந்து நம்ம வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணலாமுங்க. மாடுகள் செனை பிடிக்காமல் போகிற தன்மை இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தெளிவான ஒரு கேட்டில் ஃபீட் ஃபார்முலா தான் வந்து நம்மளும் பத்து வருஷமாக வந்து ஃபாலோ பண்ணி இப்போ தான் வந்து கரெக்டாக இந்த இதெல்லாம் போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு சில பொருட்கள் வச்சு நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. நம்ம மாடுகளுக்கு நம்ம லோக்கலில் கொடுத்துட்டு இருக்கிறவங்க நல்லா சக்ஸஸாக போயிட்டுருக்குது. இன்னொரு இருபது நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறோங்க. இப்போதைக்கு நம்ம வந்து மக்காச்சோள புண்ணாக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்குறாங்க. டீலர்ஷிப் எடுத்து நம்ம நம்ம சொன்ன ஆறு ஊருக்கு பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. அதை ஆறு ஊர் தாண்டி இருக்கக்கூடிய நண்பர்களும் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா பார்சல் அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் அனுப்பிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் டீலர் வரக்கூடிய இது வந்து சூழல் ஏற்பட்டுன்னா அங்கேயே வந்து நம்ம வந்து எல்லா கடைகளுக்கு வந்து நம்ம சப்ளை பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலப்பு கண்டிஷனில் இருந்ததுங்க. ஒரு இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குங்க. இதெல்லாம் வாங்கி செனை பண்ணி மறு விற்பனை செய்யறதுனால சரிங்க. நம்ம நல்ல காளைக்கு போட்டு கண்ணா இருக்கிறதுக்கு சரிங்க. நல்ல மாடுங்க. நல்ல நெட்டுவெட்லேயும் மடிகாம அமைப்பில் நல்ல மடிகாமுங்க. நல்ல கொம்பு அமைப்பில் கொஞ்சம் முன்கொம்பாக இருந்ததுங்க. ஆனால் வாடல் நல்ல வாழை இருக்கிறதுல மாடு தெளிவான மாடுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் கொம்பில் மட்டும் முன்னுக்கு வந்துருச்சுங்க. ஆனால் மற்றபடி மாடு தெளிவான மாடுங்க. வால் சன்னமாகட்டுங்க, முகமாகட்டுங்க, நிறக்காலாகட்டும் எல்லா வகையிலும் நல்லா தெளிவான மாடாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செனை இருந்தாலும் இருக்கலாமுங்க. செனையெல்லாம் வந்து நம்ம கொண்டு போய் செனையும் கூட பண்ணிக்கலாமுங்க. இது வந்து இந்த மாடலில் செனை பிடிக்கக்கூடிய தருவாயில் இது இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கரம் மாடு ஃபுல் கறியோடு இருந்ததுங்க. செனை மற்ற விவரம் எதுவும் நமக்கு தெரியலிங்க. நான் ரெண்டுமே வந்து ஜோடியாக உழவு ஓட்டின மாடுங்க. ரெண்டும் வந்து ஜோடியாக உழவு மாடாக வந்து வந்திருந்ததுங்க சந்தைக்கு. ரெண்டு மாடுமே நல்லா கழுத்தாகி கிடந்தது. நிறைய பேர் வந்து இது மாதிரியான பொட்டை மாடுகளையும் வந்து பூட்டி வண்டியில் ஓட்டி பழக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேர் இருக்கிறாங்க. வீட்டுக்கு பால் தேவைக்கு பாலும் ஆயிக்குமுங்க. மாடுகளை வச்சு உழவுக்கும் பயன்படுத்திக்கலாமுங்க. இது ரெண்டுக்கும் வரணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து காங்கேயம் பிரீடு வந்து உருவாக்கப்பட்டதுங்க. நம்ம வந்து செய்யக்கூடிய விவசாய பயன்பாட்டுக்கும் இருக்கணும், விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக பால் கொடுக்குறதாகவும் இருக்கணுங்க, வேலைகள் செய்யறதுக்கும் பயனுள்ளதாக இருக்கணுங்க. அது மாதிரி தான் வந்து காங்கேயம் மாட்டை உடல்வாகு அப்படிங்கிறது இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செவலக்காலை விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ஒன்றும் பத்து விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட தான் இருந்ததுங்க.
இந்த காளை வேணும்னாலும் அவங்களோட நம்பர் வந்து கான்டாக்ட் நம்பர் கிடச்சது அப்படின்னா நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாமுங்க. காளை வந்து செவலக்காலை ஆறு பல் சொல்லியிருந்தாங்க. ஒன்று பத்து விலை சொல்லியிருந்தாங்க. இந்த காளை வேணும்னாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குங்க, நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அரச்சலூர் அந்த பக்கம்தான் வந்து இந்த காளை இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.